வணக்கங்கண்ணா, உங்க பேருங்க?
வணக்கம். சரவண பாண்டியன், புதுக்கோட்டை.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க? ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க. யார் வாங்கி கொடுத்தாருங்க?
மணிகண்டன்.
மணிகண்டன் அவர் வாங்கி கொடுத்துருக்காரு. எப்படி பார்த்து வாங்கி தராருங்க?
நல்லா பார்த்து நம்ம டேஸ்ட்டுக்கு வாங்கி கொடுக்குறாரு.
நீங்க உங்க ஊருக்கு இதெல்லாம் செட் ஆகும் இந்த மாடு அப்படின்றது வந்து
ஆமாம், நான் விவரத்தை சொன்னேன், அவர் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்தாரு.
எல்லாம் நீங்க நினைச்ச மாதிரியே வாங்கிட்டீங்களா?
அருமையாக வாங்கி கொடுத்துருக்குறாரு.
அருமையாக வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ,
பட்ஜெட் நீங்க நினைச்ச பட்ஜெட்ல வந்துச்சுன்னா அதுக்குன்னா கம்மியா வந்துருக்குங்களா?
இல்லை நல்லா அதோட கம்மியாக தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
அதை விட கம்மியாக தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி நீங்க அவர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இதுதான் முதல் தடவை. ஆமாம்,
இதான் முத முறை ஈரோடு சந்தையில இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கீங்க.
இது இதுதான். ஆமாம்,
எப்படிங்க பழக்கம்?
நான் மூணு வருஷமாக அவர் அந்த யூடியூப்பில் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்க.
அது இப்போ
அது எத்தனை மாடு வச்சிருக்கீங்க ஊர்ல?
ஏற்கனவே வச்சிருந்தேன் பத்து மாடு, அதெல்லாம் கொடுத்துட்டேன்.
ஆ,
இப்போ புதுசாக இது பண்ணி.
இப்போ திரும்பியும் ரீஸ்டார்ட் பண்றீங்க.
ஆமாம்
சரி, ஓகேங்க. இதெல்லாம் சென்ன மாடுங்க தானே?
ஆமாம், எல்லாமே சென்ன மாடு.
எப்போ கண்ணு போடுன்னு சொல்லியிருக்காங்க?
ஒரு பத்து பதினஞ்சு நாள் சொல்லியிருக்காங்க.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி நீங்க எடுத்திருக்கீங்க?
பத்துக்கு மேலே,
பத்துக்கு மேலே. ஒரு நாளைக்கு பத்து லிட்டரு கறந்தா போதும், பத்துக்கு மேலே.
பத்து பன்னெண்டு. ஆ பன்னெண்டு. இப்போ தலைச்சங்கிறதுனால பன்னெண்டு லிட்டரு சொல்லியிருக்காங்க.
ஆ, அவர் சொன்னது உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்களா? பத்துக்கு மேலே கறக்கும் அப்படின்ற அளவுக்கு?
ஆ இருக்கு இருக்கு. ஆ இருக்கு.
சரிங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஏதாவதுனாக்கா அவருக்கு கால் பண்ணுங்க.
சரி, ஆ
ஓகே. ஏன்னா இப்போ எடுத்துன்னு போறீங்க, எடுத்துன்னு போயிட்ட பிறகு இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி பத்து வர மாட்டேங்குது, அதுக்குன்னா கம்மியாக வருது, தீவனம் ஏதாவது மேம்படுத்தணுமா இல்லை ஏதாவதுனாக்கா பத்து மாதிரி நீங்கள் வச்சிருக்கீங்க வச்சிருந்தீங்க.
ஆமாம். இல்லை அதெல்லாம் சொல்கிறேன்னு இருக்காங்க. இல்லை இப்போதைக்கு தீவனம் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு அண்ணனே சொல்கிறேன்னு இருக்காங்க.
ஆ ஆ ஸோ அதனால நான் கேட்டிருக்கோம்.
ஃப்ரீ சொல்கிறேன்னு இருக்காங்க ஃப்ரீயாக இருக்கும்போது.
ஆ சரி, ஓகேங்க. இந்த ரெண்டு மாடு நிறுத்துறீங்களா இன்னும் அதிகமாக மாடு வாங்குறீங்களா?
இன்னும் வாங்குவேன், இன்னும் வாங்குவேன்.
சரி, ஓகேங்க. மீண்டும் மீண்டும் இன்னும் அதிகமாக வந்து மாடு வாங்குறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்குங்க.
அப்போ ஆமாம் ஆமாம்,
நன்றிங்கண்ணா.
நன்றி.